அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ராகு கேது பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் வர்ஷினி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. ஆடிட்டராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபது ஒன்று ரெண்டாயிரம், நேரம் நாலு ஐம்பத்தி ஏழு பிஎம், கிழமை வியாழன், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சாமிநாதன், அம்மா பேர் வந்து கோமதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பண்ணை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து தோட்டம் ஒரு ஏழரை ஏக்கர் இருக்குது. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி பிரதிகா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து அமேசானில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில். மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரம், நேரம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை திங்கள், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சந்திரசேகர், அம்மா பேர் வந்து பானுமதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் வெண்டுவன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து பதினெட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை வசதி இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ்பி ஸ்ரீநந்த் ஸ்ரீநிதி, படிப்பு பிடெக் எம்எஸ் படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து ஆறு ஏழு ரெண்டாயிரம், நேரம் அஞ்சு ஐம்பத்தி ஏ நாலு பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பசுபதி, அம்மா பேர் வந்து கலைவாணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பயிரன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தாராபுரம். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி தமயந்தி, படிப்பு பிகாம் பிபிஎஸ் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஆறு பத்து பிஎம், ராசி துலாம், நட்சத்திரம் அனுசம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து கவிதாமணி. இவங்க கொங்குவேல் அக்கௌண்டரில் காடகுடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சுந்தராபுரம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒன்று இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சொந்த வீடு இருக்கணும், நல்ல வேலை இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அகல்யா, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் நாலு ஒன்று நாலு பிஎம், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி. இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து செந்தில்குமார், அம்மா பேர் வந்து சண்முகப்பிரியா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பொள்ளாச்சி. சொத்துவரம் வந்து அஞ்சு சென்ட் பூமி இருக்குது, வாடகை வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலை இருக்கிற மாதிரியும் படித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எம் அனுஷியா, படிப்பு எம்ஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரம், நேரம் ஒன்பது பதினேழு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மேசம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து முருகேசன், அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பெருங்குடியான் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து விவசாய நிலம் இருக்குது, மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஸ்ரீநிதி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஒன்று நாற்பத்தி ஏழு பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் தனுஷ். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து ஜெயலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஒழுக்கங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மூலனூர். சொத்துவரம் வந்து பதினெட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது. நகைக்கடை பார்ட்னராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பதினாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சிஏ முடிச்சு நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பவித்ரா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பன்னெண்டாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் அஞ்சு இருபத்தி ரெண்டு பிஎம், கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து சங்கீதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பெரியன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி சந்தியா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. கம்பெனி ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஒன்பது முப்பது ஏஎம், கிழமை வியாழன், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து ரீனா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து தோட்டம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. பவர்லும் தறி நாலு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி புவனா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. கேஎம்சிஹெச்சில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு நாற்பத்தி எட்டு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து கஜலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நல்லம்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த அஞ்சு ஏக்கராக்குள்ளே இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சௌமியா, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிகேஆர் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் அஞ்சு முப்பத்தி ஒன்பது ஏஎம். கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து செந்தில்குமார், அம்மா பேர் வந்து ஞானாம்பிகை. இவங்க கொங்குவேலர் கவுண்டரில் சேராளன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. காடு ஒரு அரை ஏக்கரை இருக்குது. ஆறு சென்ட் சைட் இடம் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு மூன்றரை கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி, நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.